Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான சூப்பரான ஒரு மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டி, ஒரு ஏழரை சென்ட் லேண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச் ரோடு ஜங்ஷன், அப்புறம் இருளப்புரம், இருளப்புறத்துக்கு இடத்துல தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த அழகான ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு அடி சாலை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நூறு அடி ரோட்டில் தான் அமைஞ்ச ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. அதாவது வந்து இதை நீங்கள் வாங்கி உடனே வீடு போடலாம், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது மெயின் ரோட்டில் வரக்கூடியது என்றைக்குமே கடுமையான ரேட்டுக்கு தான் போகும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு பதிமூணு லட்சம் தான் கேட்குறாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இது வாங்கி ஜஸ்ட்டு ஒரு ஆறு மாதத்துலேயே பதினஞ்சு பதினஞ்சு போகக்கூடிய. ஏன்னா main road property, main road property உங்களுக்கு வந்து வீடு வைக்கிறதுக்கும் வாங்கலாம், இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாம். ஸோ அப்படிப்பட்ட வந்திருக்கு பாருங்க. முன்னால் பார்த்தீங்கன்னா நூறு அடி ரோட்டில் அமைஞ்ச ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். விலையும் மற்ற ப்ராப்பர்ட்டியோட கம்பேர் பண்ணச்சுமே ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்குது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுனாலும் ஃப்ரண்டேஜ் தாராளமாக இருக்குது. பாருங்கள், சுற்றி காம்பவுண்டு கட்டி கேட்டு போட்டிருக்காங்க. இது ஃப்ரண்டேஜ் அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு ஏழரை சென்ட்டுக்கே வந்து ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வருது. ஸோ நல்ல ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ பாருங்கள், கொஞ்சம் பணம் இருந்தாச்சுன்னா தாராளமாக வாங்கி போடலாம். வாங்கி போட்டாச்சுன்னா என்றைக்குமே உங்களுக்கு தங்க விளைய பூமி தான். ஏன்னா உங்களுக்கு மெயின் ரோட்டில் நூறு அடி ரோட்டில் வந்திருக்க ஒரு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், என்றைக்குமே மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருளப்புறத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் வந்தாச்சு ஒரு சென்ட். ஸோ இது அதை கம்பேர் பண்ணச்சுமே கம்மி தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.